பேச்சுக்கு சொன்னேன், தடுத்து நிறுத்தி விட்டான். தலைவி என்ற முறையிலே தாங்கள் அனுமதி பெறணும். மானை பிடிக்கணும் இருக்கேன். மானுனா சாதாரணமான கிடையாது. மானினுடைய பெருமையில சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். இருந்தாலும் என்னுடைய மானம் விரட்டுகிற பொழுது அப்படியே திரும்பி பாச்சு பாருங்க, பல்வரிசை. ஆக பச்சரிசி பல்வரிசைனால மானினுடைய பெருமையில சொல்லணும் அப்படின்னா பச்சரிசி பல்லழகு நிறைஞ்ச மானமா, பக்கமாமா நம்பிடிக்க உகந்த மானமா.
பச்சரிசி பல்வரிசி நிறந்த மானமா.
பச்சரிசி பல்லழகு நிறைஞ்ச மானமா, பக்கமாமா நம்பிடிக்க உகந்த மானமா. கொடுத்த புட்டா உனக்கு லாபமா, கொடுத்த புட்டா உனக்கு லாபமா, மறைச்சு வச்சா பெரிய பாவமா. நீ கொடுத்த புட்டா உனக்கு லாபமா, மறைச்சு வச்சா பெரிய பாவமா. பட்டு மத்த பைவரிச்சு படுக்க வைப்பேமா, ஏன் பட்டு மத்த பைவரிச்சு படுக்க வைப்பேமா. மேலு காலு வலிச்சதுன்னா அமைக்க வைப்பேமா, மேலு காலு வலிச்சதுன்னா அமைக்க வைப்பேமா. கொழு கொழுன்னு தல தலன்னு மொழு மொழுன்னு கொழு கொழுன்னு கொளுத்த மானமா, கொளுத்ததெல்லாம் எனக்கு தானமா. சும்மா கொழு கொழுன்னு கொளுத்தமானமா, கொளுத்ததெல்லாம் எனக்கு தானமா. கொம்பா வச்சு முட்டுச்சுன்னா எனக்கு வலிக்குமா, ஏன் கொம்பா வச்சு முட்டை வச்சுன்னா எனக்கு வலிக்குமா. நம்ம வச்சு நம்ம ஒடிச்சா அதுக்கு வலிக்குமா, நம்ம வச்சு நம்ம ஒடிச்சா அதுக்கு வலிக்குமா. எடுத்து சொன்னா உனக்கு புரியுமா, எடுத்து சொன்னா உனக்கு புரியுமா, சேர்ந்து அனுபவிச்சா தானே தெரியுமா. பச்சரிசி பல்லழகு நிறைஞ்சமானமா, பக்குவமா நம்மடிக்க போனமான மானியினுடைய பெருமையில சொல்லணும் நிறைய சொல்லலாம். இருந்தாலும் என்னுடைய மானம் அழகான மாடு, பார்க்கிற அழகான பெண்மணியா இருக்கீங்க. உங்க மனசும் அப்படிதான் நினைக்கிறேன். ஒரே ஒரு தடவை மானை பிடிக்கிறதுக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லுங்க பாப்போம்.
அடடா, பார்ப்பதற்கு எப்படியெல்லாம் பேச்சு, இப்படிதான் பேச வேண்டும், வந்தவர்கிட்ட ஒரு பணிவு இருக்க வேண்டும் சொல்லுவாங்க. ஏன்னா பணிவு ஒன்று இருந்தால்தான் பதவி கிடைக்குமா. பதவி கிடைத்து விட்டால் தக்க வைத்துக்கொள்ள கொஞ்சம் துணிவும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ரொம்ப பணிவாத்தான் இருக்கு. ஆனா மான் இங்க வரலன்னு சொன்னதுக்கு அப்புறம் இவ்வளவு நேரம் பேசுவது ரொம்ப தவறு. வேற ஒரு மான்னா சொல்லுங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட மான்கள்ல ஒரு மானை பிடிச்சு கொடுக்குறோம். நீங்க தேடி வந்த மான் இந்த இடத்துல வரவே இல்லை.
ம், அப்ப மாடு வராம நான் வந்திருக்கேன்.
அப்ப மான் வந்துச்சு நான் போய் சொல்றேனா?
ஏங்க சொன்னா கேளுங்க, மானு வந்திருக்குங்க.
மானு கிடையாது.
மானு இருக்குன்னு நான் சொல்றேன்ல, ஏன் உங்க இடத்துக்கு வராதுன்னு அப்படின்னா பெரிய
ஏன் இடத்துக்கு மான் வராது? வராது. இது மலையும் மலை சார்ந்த பகுதி. இந்த மலைகள்ல மான்கள் வாழாது. காட்டு பகுதிகளை போய் தேடி பாருங்க.
ஏங்க இந்த உலகத்துல ஒருவன் வந்து உயிருக்கு பயந்து ஓடுறியான், நாலு பேர் அருவாள் எடுத்துட்டு விரட்டியான்.
சரி, உயிருக்கு பயந்து ஓடணுமே போய் எங்க வேணாலும் தஞ்சம் போகலாம். இதனை உயிருக்கு பயந்து ஓடி வந்துச்சா?
ஏங்க ரெண்டு பேரு ஏங்க என்னை என்னைய பார்த்து மிரண்டு ஓடுறது?
இல்ல நீங்க அடிச்சு விரட்டுனீங்களா? இல்ல வேணான்னு துரத்துனீங்களா? பெரிய வீரனை பார்த்து முரண்டு ஓடி வந்துச்சோ மானு?
நீங்க ரொம்ப பேசுறீங்க.
முதல்ல ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
என்ன
எனக்கு அதிகமாக பேசுகிற பொம்பளை கண்டாலே எனக்கு சுத்தமாக பிடிக்காது தெரியுமா? இந்த நேரத்தில் ஒரு பொம்பளை பிள்ளை வேணும். எதுக்கு தெரியுமா? நான் பேசுறதுக்கெல்லாம் அம்மா அம்மா அவ்வளோதான். அதை விட்டுவிட்டு சும்மா தேவையில்லாமல் உங்கள் சௌரியத்தை பேசக்கூடாது, சரிங்களா? இப்போ நான் கேட்குறேன், ஏன் இப்படி இந்த நேரத்தில் பூரா எப்போ பார்த்தாலும் இல்லை இல்லைன்னே பேசுகிறீங்க? ஆ, பேசக்கூடாது, சரிங்களா? ஏன்னா இல்லைன்றது அபசகுணமான வார்த்தை. இருக்குன்னா நல்ல வார்த்தை, இல்லைன்றதை கூட இருக்குன்னு சொல்லி பழகலாம். இப்போ வீட்டில் அரிசி ஒரு நாளைக்கு தான் இருக்குன்னு வைங்களே, இல்லைன்னு வைங்களே, அதை எப்படி சொல்லணும் பொண்டாட்டி? ஏங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு தாங்க அரிசி இருக்கு. அவரவரை பொண்டாட்டி அவ சொல்ற பக்குவம். ஏங்க எதுக்குமே இல்லைங்க, அரிசி இல்லைங்க, உப்பு இல்லைங்கன்னு சொல்றத காட்டிலும், ஏங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு தாங்க அரிசி இருக்கு, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தாங்க உப்பு இருக்கு அப்படின்னு அந்த வார்த்தையை நல்ல வார்த்தையா பேசலாம். ஏன் தெரியுமா? நம்ம வார்த்தைகள் பேசுகிற பொழுது மேலே ஆகாசவாணி இருந்து கொண்டு அப்படியே நடக்கட்டும், அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு ஆசீர்வதிப்பாங்களாம். அப்ப நம்ம நல்ல வார்த்தை பேசணும்னா நல்லதே நடக்கும். சில பேர் பொண்டாட்டியை போய் ஜனியை முடிச்சவளேன்னு அப்படியே நடக்கட்டும், அப்படித்தான் நடக்கும். அந்த மாதிரி பேசக்கூடிய வார்த்தை நல்ல வார்த்தையா இருக்கணும். அதனால இந்த இல்லை இல்லைன்னு சொல்லாம வாங்க மானு இருக்கு, என்ன எங்களை அறியாம எங்க காவலை மீறி எங்காவது போயிருக்கலாம், வாங்க தேடலாம் அப்படின்னு பக்குவமா முதல்ல கூப்பிட்டு பழகுங்க, சரிங்களா? ஒன்றும் மன வருத்தம்லாம் இல்லை. சொல்லுங்க பார்ப்போம். ஆ சும்மா அந்த பயம் இருக்கணும் முதல்ல, அதை தெரிஞ்சுக்கிறேன். என்னங்களே? ஆமாம், அதுக்காக வந்து முதல்ல என்னை பார்த்தோன்னே கிடு கிடு கிடுன்னு கையாலெலாம் ஆடும். இப்போ கொஞ்சம் தைரியமாக பேசுனா அதெல்லாம் குறைச்சிக்கிறணும், சரியா? நாங்கள்லாம் எங்கள் சேட்டையை குறைச்சிக்கிட்டே போகிறோம்ல, அந்த மாதிரி குறைச்சிக்கிறேன்னு. ஆ, அவ்வளோதான். அந்த தலையாட்டு நாமங்க பேசலாமா, இந்த பக்குவம் வரணும், சரிங்களா? ஆ பேசுங்க. ஆ பார்த்து பேசணும் கவனமா, சரியா? ஆ
என்ன ஒரு அருமையான பேச்சு. தெரியாம உங்கள்கிட்ட பேசிட்டேன், மன்னிச்சிடுங்க.
ஆ சரிங்க சரிங்க
ஏன்னா வந்த காலத்துலலாம் அப்போ புதுமையாக வரும் பொழுது நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுவீங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
எனக்கு அப்பெல்லாம் பேசவே தெரியாது, இப்போவும் பேச தெரியாதான்.
ம் ம்
உங்களுக்கு என்ன பேசினாலும் சரி, ஒன்று நீங்கள் நடைமுறை பேசுங்க, இல்லை கதை பேசுங்க, இல்லை இலக்கியம் பேசுங்க, இலக்கணம் பேசுங்க, எட்டு தொகை பேசுங்க, பத்து பாட்டு பேசுங்க, புராணம் பேசுங்க, இதிகாசம் பேசுங்க, பதினெண் கீழ்கணக்கு நூல் பேசுங்க, பதினெண் மேல் கணக்கு நூல் பேசுங்க.
ம் சரிங்க. ஆ ஆ சரி. ஆ என்னது? சரி. ம் பேச்சு கூடுது. ஆ
உங்களுக்கு என்ன தெரியுமா பேசுங்க.
ஆ
உங்களை காட்டில் நான் ஒருபடி மேலே பேசுவேன்.
ஆ
உங்களை காட்டில் நான் பேச தெரியலை அப்படின்னா இந்த மேடையில் உங்களுக்கு நான் அடி பணிஞ்சு போறேன்னு அடிமைன்னு எழுதி தரேன்.
ஆ
உமக்கெல்லாம் என்ன தெரியும்? என்ன வாய் உனக்கெல்லாம்? என்னையா யார் யா நீ? முதல்ல வேடுவன் தானே? வேட்டைக்கு வந்தோமா, மான பத்தமா, புடிச்சமா, போனமா இருக்கணும். தேவையில்லாம இந்த வீண் சவுடாலு சட்டம்லாம் ஏன்கிட்ட போடக்கூடாது. என்ன பேச தெரியும் உங்களுக்கு? சும்மா நானும் வந்தேன் நாலு மணிக்கு வாருது, அஞ்சு மணிக்கு மேல வள்ளியை சந்திக்கிறது, ரெண்டு பாட்டை பாடுறது, இந்த கதையை பேசுறது, மானு மானுன்னு சொல்லிட்டு உமக்கெல்லாம் எதுக்கு சம்பளம்? வெட்டி சம்பளம், ஊர் காசு இப்படி வெட்டியா திங்கிறதுக்கு வந்திருக்கீங்களா?
வேற ஆள்கிட்ட நின்று பேசுனதெல்லாம் என்கிட்ட பேச நினைச்சு வச்சுங்களேன், வேற மாதிரி அசிங்கப்படுத்தி விட்டு போயிடுவேன்.
என்னற கற்று எழுத்தற வாசித்தாலும் பெண் புத்தி பின் புத்திடான். நீ ஆயிரம் படிச்சிரு, நீ என்ன வேணாலும் படிச்சிரு, பெண்கள் புத்தி பெண் புத்தி அப்படின்னா. ஏன்னா எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்ற பக்குவம் வரணும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லட்டுமா? நீங்க என்ன வேணாலும் பேசுங்க அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டீங்க. புராணம் பேசுறீங்களா இதிகாசம் பேசுறீங்களான்னு. இப்ப இதிகாசத்துல மகாபாரதத்துல ஒரு கதையை சொல்றேன், பெண் புத்தி பெண் புத்தி அப்படின்றதுக்கு. ஏன்னா இந்த குந்தி தேவின்றவ சின்ன பிள்ளையில என்ன பண்ணாங்க, துர்வாச முனிவருக்கு பணிவிட பண்ணாங்க. பணிவிட பண்ணதை பார்த்து துர்வாச முனிவர் என்ன பண்ணாருங்க, வாமா எனக்கு நல்லபடியா என்னை நல்லபடியா பார்த்துக்கிட்ட, உனக்கு ஏதாவது ஒன்று தரணும்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு வரம் தரணும்னு நினைக்கிறேன், உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னு ஒன்று. அப்பதான் அந்த பெண் சொன்னாங்க, நீங்க முக்காலத்தை உணர்ந்தவர், அடுத்து அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு என்ன தேவையோ அதை கொடுங்க அப்படின்னு குந்தி தேவி கேட்டாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாரு, ஒரு ஐந்து மந்திரங்களை சொல்லி ஐந்து மூலிகைகளை கொடுத்தாரு, குளிகைகளை கொடுத்தாரு. ஆக இதை நேரம் வரும் பொழுது பயன்படுத்திக்க அப்படின்னு கொடுத்தாரு. வாங்கினா அதை பேசாம வச்சிருக்க வேண்டியானே, அதை விட்டுவிட்டு இவர் சொன்னாரே, அதோட கொடுக்கறதோடு இல்லை, இந்த குளியை வைத்து மந்திரத்தை சொல்லி முப்பத்து முக்கோடி தேவர்களை யாரை கூப்பிட்டாலும் சரி உடனே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி பத்திரமா வச்சுக்கமான்னு கொடுத்துட்டாரு. வாங்கினா பேசாம வைக்க வேண்டியானே, பருவத்துக்கே வரல, வயசுக்கே வரல, வராத பெண்ணு ஆக அந்த மூலிகையை எடுத்து ஒரு மந்திரத்தை சொல்லி சூரியனை பார்த்து ஆசைப்பட்டு சூரியனை நினைச்சா. சூரியன் வந்துட்டார். சூரியன் வந்தவர் என்ன பண்ணாருங்க, வாமா தெரிஞ்சோ தெரியாமையோ கூப்பிட்ட, ஆனா இந்த மந்திரத்தினுடைய ஒரு தன்மை என்ன அப்படின்னா, இது பிள்ளை கொடுக்கக்கூடிய மந்திரம், அதனால நீ சிறுபிள்ளையாக இருந்தாலும் ஆக இந்த மந்திரத்துடைய தன்மை குழந்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி கண்ணோட கண்ணா பார்த்து ஆக கர்ணன் அப்படின்றத கூடிய பெத்தெடுத்து ஆக யாருக்குமே தெரியாம சின்ன பிள்ளையா இருந்து குழந்தைய பெத்து விட்டோமே அப்படின்னு கடைசியில பெட்டியில வச்சு ஆத்துல தூக்கி விட்டுட்டான். இது என்ன காரணம்? பெண் புத்தி பெண் புத்தி. ஆக எந்த நேரத்தில் பயன்படுத்தணும் தெரியாம பயன்படுத்தினால என்னாச்சு, நாளைக்கு அசிங்கம் வருமே, ஊருக்குள்ள இப்படி சின்ன பிள்ளையா இருந்து குழந்தை பார்த்துட்டாலே என்ன அசிங்கம் வருமேன்றதுக்காக ஆக அன்னைக்கு நடந்த சம்பவம். செய்யலாமா? அது எதை செய்யணும்ன்ற ஒரு தன்மை இருக்கணும்ல. ஆக இப்படியெல்லாம் நடக்கிற காரணம் என்ன? பெண் புத்தி பெண் புத்தி. அந்த மாதிரி நீங்க என்ன படிச்சிருந்தாலும் உங்களுக்கு புத்தி குந்தி தேவி மாதிரி பெண் புத்தி தான் என்னால சொல்ல முடியும்.
ஆம்பளை பத்தி அவசர புத்தின்னு சொல்லுவாங்க.
ஆம்பளை புத்தி ஒரு விஷயம் நான் சொல்றேன்றக்கா நீங்க ஒன்று சொல்லக்கூடாது.
அவசர புத்தி. என்ன
இப்ப நான் சொ நான் சொன்னேன்னா ஒரு விளக்கம் சொல்லியிருக்கேன்.
சம்மந்தமெல்லாம் நான் பேச மாட்டேன்ல, விளக்கம் நானும் சொல்றேன், நானும் சொல்லுவேன்ல.
விளக்கம் ஆம்பளை புத்தி விளக்கம் சொல்ல தெரியுமா?
அவசர புத்தி சொல்றேன் கேளுமையா.
சொல்லுங்க பாப்போம்.
எங்க எந்த நேரத்துல எதை சொல்லணும் செய்யணும்னு முதல்ல ஆம்பளைகளுக்கு தெரியாது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுருவாங்க. பிறகுதான் சொல்லுவாங்க, சார் இது தெரியாம செஞ்சிட்டோமோ, இந்த வார்த்தை தெரியாம சொல்லிட்டோமோ அப்படின்னு. நீங்க எப்படி மகாபாரதத்துல ஒரு கதையை பேசுனீங்களோ அதுக்கு எடுத்துக்காட்டா நான் ராமாயணத்துல பேசலாம்னு இருக்கேன்.
ஆமா, ராமாயணத்திலையா?
ஆமாங்க.
சரி.
அரசன் போல் கணவன் அமர்ந்தாலும் ஆலோசனை சொல்ல மனைவி மந்திரி போல் அமைய வேண்டும் என்று சொல்லுவாங்க.
ம், கொண்டாட்டி.
அப்படி இருந்துச்சுன்னா குடும்பம் நல்லா இருக்குமா?
ஆ,
என்னதான் பாருங்க, க அரசன் மன்னன் போல க கணவன் இருந்தாலும் அப்ப அமைச்சர் எப்படி மந்திரி வந்து சொல்லுவார் ஆலோசனை, அது போல சொல்லுவாங்க.
ஆமா,
அதான் பெண் புத்தி பின் புத்தின்னு என்ன காரணம் என்றா பின்னாடி வரக்கூடிய விஷயங்களை முன்னாடியே தன்னுடைய கனவுக்கு எடுத்துரைப்பான். அதுதான் ஒரு காரணம். இப்ப இந்த தசரத சக்கரவர்த்தின்னு ராமனோட அப்பா. இந்த தசரத சக்கரவர்த்திக்கு மூன்று மனைவிகள் பட்டத்தரசிகள், கோசலை, சுமித்திரை, கைகை அப்படின்னு மூணு பேர். இந்த மூணு பேர்ல யார் அதிகமா பிடிக்கும் அப்படின்னா கைகை மீது கொஞ்சம் ஆசை அதிகம்.
ரெண்டாவது கொண்டாட்டி.
ஆமா, இந்த கைகை மீது ஆசை அதிகம்னால கொஞ்சம் அதிகமா அவளோட பாசமா இருப்பாரு, ரொம்ப பேசுவாரு. என்ன விஷயமா இருந்தாலும் முதல்ல கைகையிட்ட பேசிட்டு தான் பிறகு மற்ற மனைவிகள்ட்ட சொல்லுவார். அப்ப பாருங்க, ஏன் அந்த ஆசையும் பாசம் அதிகமா வந்துச்சுன்னா தன்னுடைய கணவன் உயிரை காப்பாத்தினார்னா கைகேயி போர்க்களத்துக்கு போறாங்க, தன்னுடைய அழைச்சிட்டு போக சொல்லி பிடிவாதம் பண்றா. ஏன்னா கைகேயிக்கு கொஞ்சம் எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய தன்மை இருக்கு. நானும் கூட வந்தாலே வருவேன்னு சொல்லி போறா. போனதுனால அச்சாணி முறியுது. அச்சாணிக்காக என்னுடைய கற்ற விரலை அந்த இரும்பாக பயன்படுத்தி அச்சாணியை பயன்படுத்தி அங்க தன் கணவன் உயிரை காப்பாத்துறான். காப்பாத்துனால அந்த மனுஷன் சொன்னாரு, என் உயிரை காப்பாத்திட்டேன், உனக்கு என்னமா வேணும் கேட்டு வாங்கிக்க அப்படின்னாரு.
சரி,
பொம்பளை பிள்ளை இந்த இடத்துலதான் ரொம்ப யோசிக்கணும்.
ஏன்னா உயிரையே காப்பாத்திருக்கல்ல.
உம் அப்பதான் அவ சொன்னாலாம், எனக்கு இப்பொழுது எதுவுமே வேணாங்க, எனக்கு தேவைப்படும் பொழுது நான் வாங்கிக்கிறேன்.
ஆ, சரி. ஓ, நேரம் வரையில.
ஆமா, எந்த நேரத்துல கேட்டா உங்கள்ட்ட எல்லாம் என்ன விஷயம் வரும்னு எங்களுக்கு தெரியும், அதனாலதான் நான் நேரம் வரும் பொழுது எனக்கு தேவைப்படும் பொழுது நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க.
சரி. ஓ, ம்,
விடிஞ்சா ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு ஒரு அறிவிப்பு.
சரி.
ஏன்னா ராமன் தான் இனிமே அந்த முதல் வாரிசு, அவனுக்கு பட்டாபிஷேகம் செய்யலாம், மணிமகுடம் சூட்டலாம்னு ஊரே திருவிழா கோலம்.
அயோத்திக்கு.
ஆனா இந்த இடத்துல பாருங்க, தசரதன் கோசலைகிட்ட போய் சொல்லல, ராமனை பெற்றெடுத்த தாயிட்ட போய் சொல்லல, சுமித்ராட்ட போய் சொல்லல, எங்க போய் சொல்ல வர்றாரு?
சரி.
கைகை கிட்ட சொல்ல வர்றாரு. கைகிட்ட சொல்ல வந்தா அந்த அம்மா சொல்லிட்டாங்க, இன்னொரு பெண்ணோட பேச்சை கேட்டு அவ சொல்றா, என் மகன் பரதன் நாடாள வேண்டும், ராமன் காட்டுக்கு போகணும் அப்படின்னு என்னைக்கோ தரேன்னு சொன்னீங்களே இரண்டு வாரம், அது இன்னைக்கு இதுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டா. எப்படி தனக்கு எப்ப பயன்படுமோ அப்ப வேணும்னு சொல்லி பயன்படுத்திக்கிட்டு பயன்படுத்திக்கிறேன்னு சொன்னால, அதனால தசரதன் கேக்குறா, ஏன் மயன் பரதன் நாடாளணும் ராமன் காடாளணும்னு கேட்டான். தசரதனுக்கு உள்நோக்கம் தெரியல.
ஐயா, இப்போ ஒரு கல்யாணம் பண்றோம், சாதாரணமா போய் திருமணம் செய்ய முடியுமா? ஜாதகம் பார்ப்போம், நாலு நட்சத்திரம் பார்ப்போம், யார் யாருக்கு என்ன பொருத்தம் இருக்குன்னு பார்ப்போம்.
ஆமா, ம்,
இதெல்லாம் இருந்தா தான் இந்த திருமணத்தை நடத்துவோம்.
சரி,
ராமனுக்கு அங்க மணிமகுடம் சூட்ட போறாங்க, சிம்மாசனத்துல அமரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தா அதுக்கு ஜாதகத்தை கணிப்பாங்களா மாட்டாங்களா?
ம், ஆமா,
அதை பார்த்தது யார் தெரியுமா?
சரி, ம்,
கைகேயி தான் பார்க்கிறா. ஏன்னா ராமனை கோசலை காட்டிலும் கைகேயி தான் ரொம்ப செல்லமா வளர்த்தாளாம். இப்ப ராமனுக்கு பல நாள் வரல சிற்றன்னை தான் கைகேயும் தெரியாத பெத்ததாய் தான் நினைச்சிட்டே இருப்பாரு. இந்த கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் ஓ இவங்க தான் சிற்றன்னை அப்படின்னு நினைப்பாரு. அப்ப இந்த ஜாதகம் பார்க்கறது என்ன தெரியும்? இந்த ஜாதகக்காரர் அந்த சிம்மாசனத்தில் அமரக்கூடாது பதினான்கு வருடம் அப்படின்னு இருக்கு. அப்படி அமர்ந்தால் அயோத்திக்கு கேடு விளைவிக்கும் அப்படின்னு ஒரு ஜாதக பொருத்தம். அதனால்தான் கையை சொன்னா, என் மயன் பரதன் இறந்தாலும் பரவாயில்லை, ராமன் உயிரோட இருக்கணும், காட்டுக்கு போக சொல்ல, அது வரைக்கும் பதினாலு வருஷம் காட்டுல இருந்துட்டு வரட்டும், பிறகு இங்க நாடாளட்டும் அப்படின்னு பின்னாடி வரக்கூடிய நல்ல விஷயத்தை முன்னாடி யோசிச்சு சொன்னவன் பொம்பளை பொறுமையா. ஆனா ஆம்பளைக்கு அந்த புத்தி இல்லாம இவ ஏதோ தப்பா கேட்டுட்டாளேன்னு தசரதன் மனம் உடைந்து அந்த இடத்துல தன்னுடைய உயிர் நீர்க்கிறார். ராமனை காட்டுக்கு அனுப்பி வச்சதுமே. பாம்பளை பத்தி அவசர புத்தி எங்க போயிடுச்சுன்னு பாருங்களேன். யோசிக்கணும். பொம்பளை கேட்டா இது என்ன காரணம், ஏது காரணம், ஏன் கேட்கிறாங்க, எதுக்கு சொல்றாங்கன்னு யோசிக்காம இப்படி முடிவெடுத்தா என்ன அர்த்தம்? முதல்ல நான் சொல்றதை நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது, தேவையில்லாம பேசணும்னா உங்களுக்கு தான் கெடுதல்.
நல்ல நல்ல பேச்சுங்க. பெண் புத்தி பெண் புத்தின்னு நான் ஒரு கதையை சொன்னா ஆம்பளை புத்தி அவசர புத்தி அப்படின்னு ஒரு கதையை சொல்லிருக்கீங்க. நல்ல கதை, பரவாயில்ல. ஆனா ஒரு விஷயம், நல்ல தைரியமா பேசுறீங்க, உங்க தைரியத்தை நான் பாராட்டுறேன்.
தைரியம் இல்லாம இந்த இடத்துல உங்களை சந்திக்க முடியுமாங்க?
ஆனா ஒரு விஷயம்ங்க, சில பேர் வாயிட்ட தைரியம்னு சொல்லுவாங்க, மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும்.
என்னங்க, நம்மளுக்கெல்லாம் அப்படி இல்லை, கொஞ்சம் தைரியம் திமிரு அதிகமாவே இருக்கு.
அப்படிலாம் இல்லைங்க, எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் பயம் இருக்கும். ஏன் தெரியுங்களா?
ஏன் எப்படி?
ரெண்டு பேரும் இப்படிதான் பேசிக்கிட்டியான். டேய் உன்னை காட்டில் நான் தானே தைரியமான ஆளு. டேய் உன்னை காட்டில் நான் தைரியமான ஆளு. அப்படியா அப்படியா, நீ தைரியமான ஆளுன்றீல, ஒரு சின்ன போட்டி வச்சுக்கிறோமா அப்படின்னா. என்ன போட்டி அப்படின்னா, டே ராத்திரி நல்லா நடு ராத்திரி ஒரு ஒரு மணிக்கு சுடுகாடுக்கு நீ போயிட்டு வந்துறியாடா.
ம், இது ஒரு விஷயமாங்க.
என்ன
மதுரைக்கு எல்லாமே சுடுகாட்டில் வீடு கட்டி உட்காந்துக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னமோ சுடுகாட்டுக்கு போயிருவீங்களான்னு கேட்குறீங்க.
இடம் இல்லை, இடம் இல்லைன்னா சுடுகாட்டில் தான் வீடு கட்டணும், அப்புறம் என்ன பண்ணுறது? அதுக்கு கிராமத்தில் வந்து சுடுகாடுன்றது கிட்டத்தட்ட அரை மைல் ஒரு மைல் இப்படி இருக்கும். நீ போயிட்டு வந்துறியாடா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. ஆ நான் போவேன்டா சுடுகாட்டுக்கு, என்ன யார் வேணாலும், என்ன பெரிய நான் பெரிய தைரியமான ஆள்றான்யா. அப்படியா, சரி சுடுகாட்டுக்கு போகணும், போட்டியை வச்சுக்கிருவோம், ராத்திரி ஒரு மணிக்கு போகணும்.
என்ன இப்படி எல்லாரும் கிளம்புறீங்களே, ஏன்?
கொஞ்ச நேரம் உட்காருங்க தா, அப்புறம் நீங்கள் கிளம்புனீங்கன்னா நாங்களும் கிளம்பிடுவோம்.
நாடகத்தை முடிச்சிருவோமா?
ஆமாம், அதனால
இருந்தது இருந்தீங்க, கொஞ்ச நேரம் இருங்க, அவ்வளோதான் அடையாளத்தை கேட்டுருவோம்.
நீ சுடுகாட்டுக்கு போகிறது மட்டும் இல்லை, சுடுகாட்டில் போய் ஒரு சமாதியில் ஆணி அடிச்சுட்டு வரணும். நீ ஆணி அடிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா உனக்கு ஐயாயிரம் ரூபா தரேன்ட்டான்.
ஐயாயிரமா?
ஆமா போட்டியில் ஐயாயிரம் ரூபா தரேன்ட்டான்.
அப்புறம் என்ன?
சரின்னு போட்டியை ஒத்துக்கிட்டான். இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, என்ன விஷயம் தெரியுமா? உள்ளூரில் பேய்க்கு பயம்.
வெளியூர்காரனுக்கு தண்ணிக்கு பயம்.
இப்போ நீங்களும் நானும் இப்படியே ரோட்டில் இங்கிட்டு போச்சுன்னா போவோம், இங்கிட்டு போச்சுன்னா போவோம். நம்மளுக்கு எதுவும் தெரியாது, உள்ளூர் ஆளுக்கு தான் தெரியும்.
சரி,
அகனை தானே அவன் தூக்கு போட்டு செத்தியான், இகனை தானே இவன் மருந்து குடிச்சு செத்தான்,
இப்படி ஒவ்வொரு ஆளா கிளம்புனா அப்புறம் கதை எதுக்கு பேசிக்கிட்டு?
ஆமாம் அப்படின்ற மாதிரி. ஆக வந்து இப்படி பயம் இருக்கும்.
போடுங்க ஒரு கீத்தத்தை.
பாங்க ஒரு வழியா வந்து சுடுகாட்டுக்கு போயிட்டான். பயந்து பயந்து போறேன். போனவன் சுடுகாட்டுக்கு போயிட்டான். போனவன் இந்த ஆணி அடிக்கணும்னு வேற சொன்னாங்களே அப்படின்னு சமாதியில் ஆணி அடிக்கிறக்கா ஆணி அடிக்கிறதுக்காக அங்கிட்டு இங்கிட்டு பயத்தில் திரும்பி பார்த்துக்கிட்டே ஆணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, மறுநாள் வந்து பார்த்தா தானே ஐயாயிரம் கிடைக்கும்.
பக்கத்தில் அந்த புளிய மரத்துல இருந்து இந்த பறவைகள்லாம் அந்த கழுகு எல்லாமே பட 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 படன்னு பட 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 இல்லைங்க பட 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 படன்னு பறக்க இவன் ஆணி அடிச்சிருந்தவனுக்கு ஆகா என்னமோ வந்துருச்சேன்னு சொல்லி எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சான் பாருங்க.
கத்தாம பேசியா?
அந்த சமாதியிலேருந்து வேட்டியை பிடிச்சி இழுத்துக்கிடுச்சு.
அச்சோ, அப்புறம்
ஆமாங்க, வேட்டியை பிடிச்சி இழுத்தோன்ன ஆகா என்னமோ வேட்டியை பிடிச்சி இழுத்துக்கிடுச்சான்னு பார்த்தா என்ன தெரியுமா இழுத்துச்சு?
என்ன?
இவன் அவசரத்தில் ஆணி அடிச்சால இவன் வேட்டியும் சேர்த்து வச்சு அடிச்சு விட்டான்.
ஆமா, அட படுபாப்பி பயலே.
ஆ பயத்தில் கடைசியில் என்னாச்சு, பயத்தில் ரத்தம் வாந்தி எடுத்து செத்து போயிட்டான்.
ம்,
ஆக தை ஆமா,
பயத்துலையா? சரி
பயத்திலே செத்து போயிட்டான்.
உலகத்தில் கொரோனாவில் செத்தவன் கொஞ்சம் பேர் தான்.
சரி,
காய்ச்சல் வந்தோம்னா கொரோனா வந்துருச்சோன்னு செத்தவன் தான் கொள்ள பேர்.
பயத்திலே பாதி.
ஆமாங்க, அந்த மாதிரி தைரியமா பேசலாம் நீங்க.
பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க.
ஆ இருந்தாலும்.
தைரியம் இருந்தாலும் இந்த இடத்துல மான் இல்லைன்னு தேடி வந்த உண்மையில் மானா வந்திருந்தா இல்லை என்பேனா? என்றைக்கும் நான் தான் ஐயா தலைவியின் நாட்டில், ஓ என்றைக்கும் நான் தான் ஐயா தலைவியின் நாட்டில்.
தேடி வந்தது உண்மையும் தானா?
வந்திருந்தா இல்லை என்பேனா? என்றைக்கும் நான் தான் ஐயா தலைவியின் நாட்டில், என்றைக்கும்
என்னைக்கு நான் ஐயா தலைவியின் நாட்டில், என்னைக்கும் நான் தான் ஐயா தலைவியின் நாட்டில்.
நிலத்துல விதை விதைப்பது அங்களது பாடு, விழுந்ததை கத்துக் கொடுப்பது பெண்களது பாடு.
ஓய் ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா,
நிலத்துல விதை விதைப்பது ஆண்களது பாடு, விழுந்ததை கத்துக் கொடுப்பது பெண்களது பாடு. அட உமக்கு மட்டும் புரியலையா பண்பாடு எதற்கு? இந்த வனத்தை விட்டு செல்வீரையா அன்போடு உமக்கு. சொந்த புத்தி இருந்துச்சுன்னா தெரிஞ்சுக்க வேணும், மந்த புத்தியா இருந்தா தெளிஞ்சுக்க வேணும். நீங்க தேடி வந்த உண்மையில் மானா வந்திருந்த இல்லை என்பேனா?
தேடி வந்த உண்மையும் இல்லை என்பேனா? தேடி வந்தது உண்மையும் தானா?
என்றைக்கும் நான் தான்
வந்திருந்தா இல்லை என்பேனா?
என்றைக்கும் நான் தான் ஐயா தலைவியின் நாட்டில், என்றைக்கும் நான் தான் ஐயா தலைவியின் நாட்டில்.
ஓ, என்னைக்கும் நான் தான் ஐயா தலைவியின்
அடுத்தவர் பொருளுக்கு நான் ஆசை வைப்பேனா? இருப்பதை இல்லை இல்லை என்று எடுத்துரைப்பேன். அடுத்தவர் பொருளுக்கு நான் ஆசை வைப்பேனா? இருப்பதை இல்லை இல்லை என்று எடுத்துரைப்பேனா? மான் விரைந்து வந்து ஓடியதை கண்ணால் கண்டீரா? இல்ல ஓட விட்டு வால் பிடிக்க பின்னால் வந்த வந்த வழியா சொல்வேன் தேடி வந்த உண்மைக்கு மானம் வந்திருந்தா இல்லைங்க வேணாம்.
மாட்டிக்கிருச்சு மாட்டிக்கிருச்சு. வந்திருந்தா இல்லைங்க மேனா என்னைக்கும் நான் தானே யா தலைவியின் நாட்டு. ஓ என்னைக்கும் நான் தானே யா தலைவியின் நாட்டு.
என்னைக்கும் நான் தான் ஐயா தலைவி நாட்டு.
மறைக்காதே மனம் மறைக்காதே, மறைச்சு விட்டு என்ன பார்த்து முறைக்காதே.
மறைக்காதே மான மறைக்காதே, மறைச்சப்பட்டு என்ன பார்த்து முறைக்காதே.
நம்பிராஜன் வெட்டெடுத்த பெண்ணே, நம்பி நானும் வந்திருக்கேன் முன்னே, பந்தமான மானிருக்கே உள்ளே, நான் பார்ப்பதற்கு அழகு உள்ள கண்ணே.
மறைக்காதே மான மறைக்காதே, நீ மறைச்சப்பட்டு என்ன வந்து மறைக்காதே.
கட்டி போக வச்சிருக்கேன் கயறு, கட்டி விட்டா சுருங்கிடாது வயிறு, காப்பதற்கு வச்சிருக்கேன் உயிர்,
ஓஹோ வீரே
காப்பதற்கு வச்சிருக்கேன் உயிர், என் கைப்பட்டால தீரும் அதன் துயரு. மறைக்காதே
மறைக்காதே மான மறைக்காதே, நீ மறைச்சப்பட்டு மண்ணு வந்து
மறைச்சு விட்டு எல்லாம் பார்த்து முறைக்காதே.
பாருங்க, உங்களுக்கெல்லாம் உதவிக்கு எப்படிப்பட்ட ஆள்லாம் கிடைச்சிருக்காங்க.
ஆமாங்க.
ஒருத்தர் இல்லாட்டாலும் ஒருத்தர் உதவிக்கு. எங்களுக்கு அப்படி ஏதாவது கிடைக்குதா?
அப்ப என்ன சொல்ல வர்றீங்க முடிவா?
ஏதாவது வள்ளிக்கு பதிலாக இன்னொரு வள்ளி, வேடது பதிலாக இன்னொரு வேடது அப்படின்னு. அதான் வந்து வாச்சாரு உனக்கு பதிலாக எங்க அப்பா. நீங்க தான் அதுல போய் நம்ம தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரிங்கிட்ட இந்த மானுக்கு அங்க அவங்களாம் ரொம்ப கோபத்தோட இருக்காங்க.
என்ன சொல்ல வர்றீங்க?
எப்படா இவங்க அடையாளத்தை போடுவாங்க, விடிஞ்சு வச்சேன்னு.
சரி, ஆக மானினுடைய அடையாளம் கேட்ட காரணத்தினாலே காயாத கானகத்தே நின்றுள்ளவோ
மானுக்கு அடையாளத்தை சொல்லுங்க, தேடி பாக்குறேன்.
காயாத கானகத்தே நின்றுளாவும் காரிகையே
மேயாதமான், இது மேயாதமான் அல்ல ஜாதிமான், மேயாதமான்
நல்ல ஜாதிமான் மீயாதமான்
மேயாதமான் புல் மேயாதமான் மேயாதமான்
மீயாதமான் புள்மே போதமாய் மீயாதமான்.
மேவு காண அடைந்து நறு சந்தனம விளபங்கமலம் பல பங்களன் இந்த சுனந்த படந்த புல் மேயாத மேயாத மேயாதமான் காண குறவர் கண்மணி என வளர்கான குயிலினிகளோடைய மேயாதமான்.
காணக்குறவர் கண்மணி எனவன காண குயில் நிகர்கள் ஒடுவது மீ பாதமான்.
தேனோ அகோதனை மாவும் தேனோ அகோதனை மாவும் என்பதில்லாதொரு புள்ளரு போது மேயாதமான்.
தேனுபாலு திணை மாவு தின்பதெல்லாம் அவர் புல்வதோ மீ பாதமான்.
சாயாத கொம்பிரண்டிருந்தாலும்
சாயாத கொம்பரீடு இருந்தாலும்
அது தன் தலை நிமிர்ந்தே வாயாதமான், தலை நிமிர்ந்து வாயாதமான். மான் வர கண்ட துண்டோ
ஒரு மான் வர கண்டதுண்டோ,
மான் வார கண்டதுண்டோ பசுமல் மாறு நல்மேனி பவித துணைக்கிற அழகிய ஒரு மான் வார கண்டதுண்டோ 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 உண்டோ உண்டோ உண்டோ.
ஒரு மான் ஓடலில் மேனி
இந்த மானுக்கான அடையாளமே கிடையவே கிடையாது. பை சொல்லி வந்திருக்கீங்க.
தேடி வர உன்னைத்தான் உன்னைத்தான் உன்னை காதலிக்கிறேன், உன்னை கல்யாணம் பண்ண போறேன்.
என்ன எதுக்கு தேடி வந்தீங்க? எனக்கு இப்படி ஒரு அத்தனை பார்த்தது இல்லையே. நான் வேற ஆளை காதலிக்கிறேன். நான் அவனைத்தான் கட்டிப்பேன்.
என்னை மீறி யாரும் கல்யாணம் பண்ண முடியாது.
அஞ்சு வயசுல இருந்து நான் அவனுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆத்தங்கர ஓரத்திலே அன்று வந்த உருவமா, அழகழகா ஆடை கட்டி பழக வந்த பருவமா.
ஆத்தங்கர ஓரத்திலே அன்று வந்த உருவமா, அழகழகாடு கட்டி பழக வந்த பருவமா.
ஆத்தங்கரை ஓரத்திலே அன்று வந்த உருவமா, அழகழகா ஆடை கட்டி பழக வந்த பருவமா. நேற்றிரவு வந்தவளா நிறைஞ்ச இன்ப தந்தவளா,
நேற்றிரவு வந்தவளா நிறைஞ்ச இன்பம் தந்தவளா.
நேற்றிரவு வந்தவளா நிறைஞ்ச இன்ப தந்தவளா, அவளா இவளனவே அணைப்பதென்ன மனசிலே. வள்ளி பெண்ணே வள்ளி பெண்ணே வள்ளி பெண்ணே, கண்ணன கண்ணன கலங்குது
கண்ணன கண்ணன கலங்குது, பொன்னன பொன்னன மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, எண்ணங்கள் எங்கெங்க பறக்குது.
அங்கே என் மாட்ட பாரு கலத்தூர் ஏறப்ப ஜோடி பொருத்தம் எம்மா ஜோடி பொருத்தம்.
அடிகாங்க மாத்த பாரு குளத்தூர் ஏறப்பாரு ஜோடி பொருத்தம், அடி ஜோடி பொருத்தம்.
உனக்கு பொருத்தமானதினால் ஏண்டி வருத்தம் சொன்னா ஏண்டி வருத்தம்.
அடி கோயமுத்தூரு கோயமுத்தூரு.
கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் கொழுந்து வெத்தல வாய்ச வைக்குதடி, என்ன மயக்குதடி, நான் கொஞ்சம் போது வைக்கந்தானா போடி போடி சும்மா போடி போடி.
அண்ணா! என்னப்பா
உனக்காக வேண்டி சீர்னி போட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அண்ணா வந்து வேடுவேன். மானையெல்லாம் தேடி வரலையா?
சரி,
என்னைத்தான் தேடி வந்தேன் என்று சொல்லிவிட்டு இப்படியே சென்று விட்டார் அண்ணா.
எதுக்கு அவன் உன்னை தேடி வந்தாரு?
கல்யாணம் பண்ணிக்க போறாரா?
வாரேன்.
காதலிக்கிறாரா?
ஐயே அப்பா, நான் இருக்கையில் நான் தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் உனக்கு.
ஐயோ ஆ, நல்ல மாப்பிள்ளைய பார்த்தாரு. நல்ல கடவுளை வணங்கலாம் என்று ஒரு அதனால சீக்கிரமாக இதோ வணங்கிடலாம்.
ஏதோ ஒரு சோதனை இருக்கிறது, இறைவனை கும்பிடு, எல்லா கஷ்டமும் தீர்ந்துவிடும்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மனம் படைத்தேன், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மத்தள மேளம் முரசொலிக்க வரிச்சங்கம் தாங்கே ஒளி இசைக்க மத்தள மேளம் முரசொலிக்க ஹரிச்சங்கம் நின்றாங்கே ஒளி இசைக்க கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டே கனவு கண்டே கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன் அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தாய் மனம் படைத்தேன் மனம் படைத்த உன்னை நினைப்பதற்கு நான்
வடிவெடுத்தே
வடிவெடுத்தா என்னை மணப்பதற்கு.
உன்னை மணப்பதற்கு உன்னை மணப்பதற்கு.
மணப்பதற்கு.
வள்ளி, உன்னை ஆட்கொள்ளவே வேலனாக இருந்த நான் வேடனாக உருமாறி வந்தேன்.
சுவாமி
நீ என்னை அடையக்கூடிய காலகட்டாயம் வந்துவிட்ட காரணத்தினாலே எப்பொழுது நம்முடைய திருமணம் இனிதே நடர வேண்டும்.
சுவாமி
என்ன சாமி,
நிறைய வர வேணும் சுவாமி.
நிறைய வர வேணுமா?
ம் அது எதுக்கு நீ சொல்லாம கொடுத்த போது அது என்னுடைய கவலை.
பை வச்சிருக்கியா? இந்தா இருக்கா, இந்தா இருக்கா பை.
சுவாமி தாரத்திலும் தரத்திலும் இரண்டாம் தரமாக வந்தாலும் இடமே முதல் இடமும் முதல் தரமும் எனக்கு மட்டுமே வேண்டும்.
சரி, ஆக அந்த வரத்தோடு சேர்த்து தருகின்றேன். உன்னுடைய நாட்டு மக்களுக்கும் உன்னுடைய நாட்டு மக்களாகிய இந்த கிராமத்தை சேர்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள், இந்த நாடகத்தை கண்டுகளித்த தமிழ் உறவுகள் அத்தனை பேரும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் அனைவரும் பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று உன்னுடைய நாட்டு மக்களுக்கு வரமளித்தோம். இரண்டாவது வரமாக தாரத்திலே இரண்டாவது தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் திறன் கேட்டுக்கொண்ட காரணத்தினாலே இன்று முதல் பக்த கோடிகள் அனைவரும் தெய்வயானை வள்ளி என்று சொல்லி அழைக்காமல் வள்ளி தெய்வானை வள்ளி தெய்வானை என்று உன்னுடைய பெயரையே இந்த பக்தர்கள் எல்லாம் முன்கூட்டி வைத்து அழைக்க வேண்டும்.
முன்ன வாங்க தா கல்யாணத்தை பார்க்க வாங்க.
ஆக நீ விரும்பிய வரம் இப்ப கல்யாணத்துக்கு சம்மதம் தானே?
இருப்ப மாலை மாத்திக்கல சம்மதம்.
சம்மதம் தானே?
ஆ.
ஆமா. கட்டி மேல கட்டி மேல.